ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மதுமிதாவை தான் காமிக்கிறாங்க. மதுமிதா வந்து நேராக நம்ம கிரணை பார்க்குறதுக்காக பேங்குக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து ஆஃபீஸ்க்கு வந்ததும் மீட்டிங் வந்து நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கௌதம் வந்து மேனேஜர் கிட்டே கேட்டதும், இப்போதான் சார் வெளியில் மேடம் என்ன பேங்க்ல பார்த்துட்டு வந்தா, அவங்க ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போயிருக்காங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கௌதம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. சரி இங்கே பாருங்க, நான் ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகிறேன், எதுவாக இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம், நீங்கள் யாரும் எனக்கு ஃபோன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிளம்பி மதுமிதாவை பார்க்குறதுக்கு பேங்குக்கு போகிறாங்க. இந்த பக்கம் நேராக ஃபோன் வாங்கி ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க மது. மதுவோட அழகை வந்து ரசிச்சிட்டு இருக்காங்க கிரண். அதுக்கப்புறமா வந்து நல்லபடியாக பணத்தை எடுத்ததும் இந்த பக்கம் நம்ம கிரணும் மதுமிதாவும் வெளியில வராங்க. அப்படின்னு பார்த்து அதே இடத்துக்கு கௌதம் வந்துடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வெளியில வரதை பார்த்து கௌதம் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பட் நம்ம மதுமிதா வந்து கிரணை திட்டுறாங்க. இது வந்து கௌதமுக்கு புரியுதுல்ல. கண்ணா பின்னாடி திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இதான் கடைசி முதலா இருக்கணும், இப்படி என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா அவ்வளவுதான், என்னோட ஃப்ரெண்டுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வர வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னதும், சரி மது, இனி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கௌதம் என்ன பண்றாங்கன்னா மதுவுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. எங்க எங்கங்க நிக்கீங்க, நான் இந்த ஃப்ரெண்ட் வீட்டை வந்திருக்கேன் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, சரிங்க, எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா சொல்லுங்க அப்படின்னதும் நம்ம மது வந்து ஒரு பதட்டமாவே பேசிட்டு இருக்காங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சரிங்க, நான் என் அம்மா வீட்டுக்கு போகணும், போயிட்டு வரேன் அப்படின்னதும், எங்க அம்மா வீட்டுக்கு போக போறீங்களா, இப்போ தானே சொன்னீங்க உங்க ஃப்ரெண்ட் வீட்டுன்னு. இல்லைங்க, என்னோட ஃப்ரெண்ட் வீட்டு வீடு வந்து எங்க வீட்டுக்கு முன்னுக்கு தான் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. சரிங்க அப்ப பார்த்து போயிட்டு வாங்க, நான் ஒன்றும் ட்ராப் பண்ண வேணாமா அப்படின்னு கௌதம் வந்து கேட்டதும், அதெல்லாம் பரவாயில்லைங்க நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கிருந்து போனதும் கௌதம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவங்க இப்படி பொய்க்கு மேல பொய் சொல்றாங்களேன்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா மதுமிதா நேரா அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் கௌதமும் செம்ம டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் மதுவோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம கௌதமோட தங்கச்சி வந்து என்ன பண்றாங்கன்னா மாயா அவங்க கண்ணாடியில வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மாசமா இருக்காங்க இல்லையா, அதனால இவங்க வயிறு வந்து கொஞ்சம் பெருசாயிட்டே போகுது. இதனால செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா கண்ணாடியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம கதிர் வர, அதாவது நம்ம மாயாவோட ஹஸ்பண்ட் வராங்க. அப்படின்னு பார்த்து வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் நீ தெளிச்சுட்டு உனக்கு வயிறு வண்டி வச்சுட்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நம்ம மாயா வந்து செம கோபமா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவோட ஹஸ்பண்ட் வந்து சமாளிக்கிறாங்க. சரி சரி நாங்க சும்மா தான் பகடிக்கு சொன்னோம், சாப்பிடலாம் வா அப்படின்னதும் முடியாது, நான் சாப்பிட வரமாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரேணுகா வந்து நாங்க சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னோமா, நீ எப்பவும் போல மெலிவா தான் இருக்க, சாப்பிடு அப்படின்னு சொன்னதும் அடம் பிடிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ரேணுகா வந்து ஊட்டி விடுறாங்க. அப்படின்னு பார்த்து எல்லாருமே எங்களுக்கும் ஊட்டி விடுங்க அப்படின்னு நம்ம ரேணுகா கையால சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மதுமிதா வராங்க. ஏமா எனக்கு இல்லையா அப்படின்னதும் உனக்கு இல்லாததான் அப்படின்னு மதுக்கும் ஊட்டி விடுறாங்க. சரிம்மா நான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கௌதம் வந்து நேரா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அத்தை மது வந்தாலாம் அப்படின்னதும் ஆமா மாப்பிள்ளை இப்பதான் வந்து போறான், ஏன் மாப்பிள்ளை என்ன ஆச்சு, எது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அவங்க பத்திரமா வந்தாங்களா இல்லையான்னு கேட்க தான் ஃபோன் பண்ண, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிச்சுட்டு கௌதம் வந்து ஃபோனை வச்சுட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது, கௌதம் தூங்க இல்லை. அப்படின்னு பார்த்து நம்ம மதுமிதா வீட்டுக்கு வந்து லைட்டை போடுறாங்க. தூங்கிட்டாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து போறாங்க. அப்படின்னு பார்த்து என்னங்க இப்பதான் வந்தீங்களா அப்படின்னதும் ஆமாங்க அப்படின்னு மது சொல்றாங்க. சரிங்க உங்க ஃப்ரெண்டை பாத்தீங்களா, உங்க ஃப்ரெண்ட் வந்து சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னதும் ஆமாங்க, ஏன் ஒரு மாதிரி கேள்வி கேட்குறீங்க சேச்சே, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னதும் என்ன இவருக்கு சந்தேகம் வந்துருச்சா, நம்ம தப்பு பண்ணே இல்லை, ஆனா இப்படி பயப்பட வேண்டியதாகுதே அப்படின்னு சொல்லி மது வந்து செம ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கௌதம் வந்து வேறொரு சிம்மை போட்டு கிரணோட நம்பர் எடுத்து ஃபோன் பண்றாங்க. அப்போ கிரண் அவங்களும் மது இருக்கிற யோடி போட்டோ அனுப்பி விடுறாங்க. இது பார்த்து கௌதம் வந்து செம டென்ஷன் ஆயிட்டு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. உடனே கிரண் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு உன்னை கொஞ்ச நாளைக்கு நான் இப்படி அலக்கடிக்கண்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.